இளம்பெண் சுவாதி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஒரு வாரம் ஆகியும் தடயங்கள் ஏதும் இல்லாத நிலையில் சவாலாக விளங்கிய குற்றவாளியை ஒட்டுமொத்த பெருநகர சென்னை காவல்துறையினரும் தீவிரமாக செயல்பட்டு புலன் விசாரணை மேற்கொண்டதாலேயே செங்கோட்டையில் சம்பந்தப்பட்ட நபரை பிடிக்க முடிந்துள்ளது. காவல்துறையினர் இந்த வழக்கில் கடந்து வந்த பாதை.
பரபரப்பு நிறைந்த சென்னை மாநகரின் நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் கடந்த 24ஆம் தேதி காலை மிகப்பெரிய கொடூரம் அரங்கேறியது. சென்னை சூளைமேட்டைச் சேர்ந்த இளம்பெண் சுவாதி தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணிக்கு செல்வதற்காக ரயில் நிலையத்தில் காத்திருந்த போது திடீரென அங்கு வந்த இளைஞரால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். கண் இமைக்கும் நேரத்தில் நடந்துவிட்ட இந்த கொடூர சம்பவம் சென்னை மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். முதலில் ரயில்வே காவல்துறையினர் விசாரித்த இந்த வழக்கு பின்னர் பெருநகர சென்னை காவல்துறைக்கு மாற்றப்பட்டது. ஒரு வாரமாகியும் குற்றவாளி பற்றி எந்த தகவலும் கிடைக்காத நிலையில் ஒட்டுமொத்த காவல்துறையினரும் தீவிரமாக களம் இறங்கி இந்த வழக்கை சவாலாக எடுத்துக்கொண்டு விசாரணையை முடுக்கிவிட்டனர். சுவாதியை கொலை செய்த நபரை கண்டறிய 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு கோணங்களில் விசாரணை நடைபெற்று வந்தது. கொலை நடந்த நேரம் காலை 6:30 மணி என்பதால் குற்றவாளியை நேரில் பார்த்த பயணிகள் யாரும் இல்லாத நிலையில் சூளைமேடு முதல் நுங்கம்பாக்கம் ரயில் நிலையம் வரையிலான கண்காணிப்பு கேமராக்கள் உதவியுடன் காவல்துறையினர் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அப்போது கொலை நடந்த நேரத்தில் ஒரு நபர் ரயில் நிலையத்தை விட்டு தப்பியோடுவது தெளிவில்லாத வீடியோவாக போலீசாருக்கு கிடைத்தது. அதன் அடிப்படையில் குற்றவாளியின் புகைப்படத்தை சூளைமேடு பகுதியில் காவல்துறையினர் வீடு வீடாக சென்று காண்பித்து விசாரணையை துரிதப்படுத்தினர். மேலும் சுவாதியின் வீடு அமைந்துள்ள பகுதியிலிருந்து கொலை நடந்த நுங்கம்பாக்கம் ரயில் நிலையம் வரையுள்ள அனைத்து தெருக்களிலும் சைபராபாத்தில் தெளிவான புகைப்படமாக மாற்றி கொண்டுவரப்பட்ட குற்றவாளியின் புகைப்படத்தை தனித்தனி குழுக்களாக சென்ற காவலர்கள் பொதுமக்களிடம் காண்பித்து விசாரணை நடத்தினர். அப்படி விசாரித்த போதுதான் சூளைமேடு பகுதியில் தனியார் மேன்ஷன் காவலாளி அந்த புகைப்படத்தை பார்த்துவிட்டு குற்றவாளி அங்குதான் தங்கியிருந்தார் என்று தெரிவித்தார். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு மேன்ஷன் காவலாளி அளித்த தகவலின் அடிப்படையில் தனிப்படை போலீசார் புலன் விசாரணை நடத்தி குற்றவாளியின் சொந்த ஊரை கண்டறிந்து நெல்லை மாவட்ட காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரிலேயே நெல்லை மாவட்டம் செங்கோட்டை அருகேயுள்ள குற்றவாளியின் சொந்த கிராமத்தில் அவர் தங்கியிருந்த வீட்டை முற்றுகையிட்டு நேற்று பிற்பகல் முதலே நெல்லை மாவட்ட காவல்துறையினர் கைது நடவடிக்கையை தீவிரப்படுத்தினர். மாலை 6 மணிக்கு பின்னரே குற்றவாளி வீட்டிற்கு வந்ததாகவும் இரவு 11 மணி அளவில் சுற்றி வளைத்து குற்றவாளியை பிடிக்க முற்பட்ட போது தனக்குத்தானே பிளேடால் கழுத்தை அறுத்து தற்கொலைக்கு முயன்றுள்ளான். எனினும் காவல்துறையினர் குற்றவாளியை பிடித்து அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை அளித்த பின்னர் நெல்லை அரசு மருத்துவமனைக்கு நள்ளிரவில் கொண்டு வந்தனர். அங்கு தற்போது தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. விரைவில் குற்றவாளி ராம்குமாரை நெல்லையிலிருந்து சென்னை கொண்டுவர தனிப்படை போலீசார் நுங்கம்பாக்கம் உதவி ஆணையர் திரு தேவராஜ் தலைமையில் விரைந்துள்ளனர்.
குற்றவாளியிடம் முழுமையாக விசாரணை நடத்திய பின்னரே கொலைக்கான உண்மையான காரணம் தெரியவரும் என்று போலீசார் தெரிவித்தனர். பரபரப்பு நிறைந்த ரயில் நிலையத்தில் இளம்பெண்ணை அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு எவ்வித தடயமும் இல்லாத நிலையில் 8 நாட்களுக்குள் குற்றவாளியை பிடித்துள்ள போலீசாரை சூளைமேடு பொதுமக்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பாராட்டி வருகின்றனர்.
காவல்துறை வந்து எப்போவுமே நல்லா அவங்க 5-6 நாளாக ஒரே நைட்டும் பகலும் அவங்க பாட்டுன்னு ஒர்க் பண்ணிக்கினே தான் இருந்தாங்க. ஒரு ஹவருக்கு 2 ஹவர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. பக்கத்தில் அக்கத்தில் அவங்க மப்டியில் தான் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து எல்லாரையும் விசாரிச்சுன்னு போயின்னு இருந்தாங்க.
போலீஸை பொறுத்த வரைக்கும் மிக பாராட்ட வேண்டிய விஷயம். எங்கள் கடையில் விசாரிச்சாங்க, எங்கள் அம்மா கிட்ட விசாரிச்சாங்க, வீட்டில் வந்து ஒய்ஃப்ட்ட விசாரிச்சாங்க, என்னையும் வந்து 2 தடவை விசாரிச்சாங்க.
நல்லா 2 தடவை
ஒரு இந்த தெரு எல்லா தெருவிலையும் போலீஸ் ஜிப்சி எல்லாம் இருந்தாங்க. இந்த மாதிரி குற்றங்களை கண்டுபிடிச்சி காவல்துறைக்கு நாங்கள் தெரு சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவிக்கிறோம்.
நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.